கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Ekaas cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
முன்னாடி நான் அதை சொல்லியிருக்கேன், உயிரோடு இருக்கும்போதும் சொல்லியிருக்கிறேன்.
ஓகே.
ஐயா இறந்து போனார் இப்போ, நான் சொல்லி தான் போய் பார்த்தாரு.
ம்.
பார்த்ததும் டெல்லி கை கமாண்டும் அதை என்டால்ஸ் பண்ணிட்டாங்க. இது ஜெயலலிதாட்ட பேரம் பேசுறதுக்கு லாபம் வரும்னு. அப்போ உடனே பீட்டர் அல்போன்ஸு கை கமாண்டு சொல்லாமல் போனாருன்னு கேட்டாப்புல. குமரியானந்தன் கேட்டார், பீட்டர் யார் யார் சொன்னா கை கமாண்டு சொல்லலைன்னு பொத்திட்டு போனார் பீட்டர் அல்போன்ஸை. பொத்திட்டு போன்னு சொன்னார் பீட்டர் அல்போன்ஸை. நீ தானையா போய் பாருன்னு சொன்ன, ரஜினிகாந்த் மாற்றத்தை கொடு பாருன்னு சொன்ன, இப்போ நீயே வந்து காங்கிரஸ்காலம் காலடியில் மாறி கிடக்குன்னு அறிக்கை விடியான்னு கேட்டார். இதுதான் நடந்த விஷயம். ஆனால் இந்த இடத்துக்குள்ளே ராகுல் காந்தி சொல்லி தான் செல்வ பெருந்தகை போகிறார். இந்த செட்டப்பில் இல்லைன்னா உங்கள் பலம் ஜீரோ புள்ளி ஏழு தானே, முதலைக்கு தண்ணியில் பலங்கிற மாதிரி உங்கள் பலம் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல தானே பலமாக இருக்கிறீங்க. இதை தாண்டி நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்னாச்சு, பொருந்தா கூட்டணி ஆகிட்டீங்க. ஸ்டாலின் தேமுதிகவை சேர்த்துருவார், ராமதாஸை சேர்த்துருவார், ஐம்பது பர்சன்ட் மேலே போயிடுவாருன்னு பதறல்ல, பதற விட்டுட்டார்ல.
ஆமா.
காங்கிரஸ் பத்து சீட்டு இடத்துல விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு சீட்டுக்கு அக்செப்ட் பண்ணி போன கட்சி.
ம்.
பத்து சீட்டு காங்கிரஸ் இடத்துல விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு சீட்டு போன கட்சி. காங்கிரஸ் திமுக சேர்ந்தாலே நாற்பது பர்சன்ட் வந்துடும். ஸ்டாலின் அப்படி இல்லை, நாற்பத்தேழு இருக்கு. எதிரி சதறி போய் நிற்கிறான். ரவீந்திரன் துரைசாமின்னு ஒருத்தன் இந்த கதையெல்லாம் சொல்லி ஒன் டு ஒன்ல நானே ஸ்டாலினை ஒன் டு ஒன் உருவானா தோக்கடிப்பேன், எடப்பாடி என் பேச்சை கேட்டால் ஸ்டாலினை தோக்கடிச்சு காட்ட காட்ட முடியும், சவுக்கு சங்கர் நோட்டிட்டு முடியும்னு ஒரு ஆணவமாக, ஆணவமாக இல்லை, ஒரு செல்ஃப் ரியலைசேஷனோட பேசிகிட்டு இருக்கிறான். அப்போ நம்ம காமராஜ் பண்ண தப்பை நாம் பண்ணக்கூடாது, நம்மளும் கூட்டணியை பலப்படுத்திடுவோம்.
தொடர்ச்சியா திமுக எதிர்த்து தான் பேசிட்டு இருக்காரு ஐயா கிருஷ்ணசாமி ஐயா. தொடர்ச்சியா எதிர்த்து தான் பேசிட்டு இருக்காங்க.
தேவேந்திரகுல வேளாளர் ஓட்டுக்குள்ள சீமான் கடுமையாக இன்ரோட் ஆகிறாரு.
ஆமா.
ஜான் பாண்டியனே
தென்காசியில தே அங்கெல்லாம் திருச்செந்தூர்ல பயங்கரமான ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தாங்க.
பயங்கரமாக இன்ரோட் ஆகிறாரு. அது வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. கிருஷ்ணசாமியை அதால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஜான் பாண்டியன் சீமான் வளரட்டுன்னு சீமானுக்கு ஆதரவான கருத்தை சொல்கிறாரு. கரிகால் பாண்டியன் ஆதரவாக சொல்கிறாரு. செந்தில் மல்லர் டீம் சீமானுக்கு ஆதரவாக இருக்காப்புல. சவுக்கு சங்கர் இதில் தான் சீமானுக்கு நாணயமும் நேர்மையும் உறுதித்தன்மையும் இருக்குது. சவுக்கு சங்கர் கொடநாடு கொலை கொலை குற்றவாளிகளை ஸ்டாலின் இன்னும் அரெஸ்ட் பண்ணலன்னு கேட்குறாரு. அதிமுக ஊழல் அமைச்சர்களை ஏன் இன்னும் கைது பண்ணலன்னு கேட்குறாரு. விஜய் எவ்வளோக்குள்ள கமலஹாசன் மாதிரி குழப்பு குழப்புன்னு குழப்புறாரு. இதைத்தான் நான் சொல்கிறேன். கமலஹாசன் கம்பாரிசன் சீமானை தூக்கி விட்ட மாதிரி விஜய் கம்பாரிசனும் சீமானை தூக்கி விடும்.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine. அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் மரியாதைக்குரிய திரு ravindran duraisamy அவர்கள். ஐயா வணக்கம்,
வணக்கம் வர்மான், அருள்வர்மன் சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் தம்பி.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா உங்களை மீட் பண்ணதுல. திமுக கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பம் இருந்துகிட்டு தாங்க இருக்குது, சலசலப்பு இருந்துகிட்டு தான் இருக்குது. எப்போ ராமதாஸ் ஐயாவை போய் செல்வ பெருந்தகை பார்த்தாரோ, கட்சிக்குள்ள இருக்கிற மாணிக்கம் தாக்கூர் கேட்கிறாரு, ஹைகமாண்ட் சொல்லி தான் போனாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அதை ரீட்வீட் பண்றாரு ரவிக்குமார் எம்பி, பாத்தீங்களா ராகுல் காந்தி சொன்னதா செல்வ பெருந்தகை போனாரான்னு கேட்கிறாரு. என்ன திடீர்னு பாமக மேல பாசம்?
அதாவது குமரி அனந்தன் நான் சொல்லி தான், நான் தான் கை கமாண்டு, நான் சொல்லி தான் அந்த இடத்துல ஜெயலலிதாவுக்கு எதிராக அண்ணன் ரஜினிகாந்தை போய் பார்த்தாரு. உண்மை, முன்னாடி நான் அதை சொல்லியிருக்கேன், உயிரோடு இருக்கும்போதும் சொல்லியிருக்கிறேன்.
எப்ப என்ன சொல்றீங்க? ஓகே, ம்,
ஐயா இறந்து போனார் இப்போ. நான் சொல்லி தான் போய் பார்த்தாரு. பார்த்ததும் டெல்லி கை கமாண்டும் அதை என்டால்ஸ் பண்ணிட்டாங்க. இது ஜெயலலிதாட்ட பேரம் பேசுறதுக்கு லாபம் வரும்னு. அப்போ உடனே பீட்டர் அல்போன்ஸு கை கமாண்டு சொல்லாமல் போனாருன்னு கேட்டாப்புல. குமரியானந்தன் கேட்டார், பீட்டர் யார் யார் சொன்னா கை கமாண்டு சொல்லலைன்னு பொத்திட்டு போனார் பீட்டர் அல்போன்ஸை. பொத்திட்டு போன்னு சொன்னார் பீட்டர் அல்போன்ஸை. பீட்டர் இதை கேட்கலாம், பீட்டருக்கு இது தெரியும். பொத்திக்கிட்டு போன்னு சொன்னார் பீட்டர் அல்போன்ஸை. நான் தான் சொன்னேன் அடிங்க, பீட்டர் என்ன பண்ணிடுவார், அடிங்க, பொத்திட்டு போன்னு அடிங்கன்னு அடிச்சாரு. யாருக்கு தெரியும் ஹைகமாண்ட் சொல்லிச்சா சொல்லலையான்னு? நான் நடந்த விஷயம். அப்புறம் நான் உடனே அறிக்கை விட்டுருந்தேன் குமரி ஆனந்தனுக்கு, போயஸ் தோட்டத்தில் காங்கிரஸ் காலடியில் கிடக்குது, வீடு தான் மாறி இருக்குன்னு. உடனே எல்லாரும் முன்னாடியும் கூப்பிட்டுன்னு சொன்னா, யோ நீ தானையா போய் பாருன்னு சொன்ன, ரஜினிகாந்த் மாற்றத்தை கொடு பாருன்னு சொன்ன, இப்போ நீயே வந்து காங்கிரஸ் காலம் காலடியில் மாறி கிடக்குன்னு அறிக்கை விடியான்னு கேட்டார். இதுதான் நடந்த விஷயம். ஆனால் இந்த இடத்துக்குள்ள ராகுல் காந்தி சொல்லி தான் செல்வ பெருந்தகை போறார்.
இது ஷாக்கிங்கா இருக்குங்க ஐயா. இது பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மரியாதைக்குரிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்டிடிவிக்கு அளித்த பேட்டியில மோடியை பாராட்டுறாரு, பாஜக அரசாங்கத்தை பாராட்டுறாரு. மோடியோடு நெருக்கமாக தான் நான் இருக்கிறேன், நானும் என்டிஏ மெம்பர் தானே சொல்லக்கூடிய ஒரு ராமதாஸ் ஐயாவை எதுக்காக ராகுல் காந்தி போய் போய் பார்த்துருவாங்கன்னு சொல்லணும்?
என்டிஏ பலகீனப்படுத்துறதுக்கு, என்டிஏ பலகீனப்படுத்துறதுக்கு, என்டிஏ பலகீனப்படுத்துறதுக்கு.
ஓகே,
செல்வகண இது செல்வ பெருந்தகையெல்லாம் தலைமை சொல்லாம போய் பார்க்க மாட்டார்.
டாக்டர் ராமதாஸ் என்ன சொன்னார்? ரெண்டாயிரத்தி ஒம்போதில் எங்கள் டெல்லி பாஸ் குலாம் நபி ஆசாத் இவங்கள்ட்டெல்லாம் கேட்டு தானே முடிவெடு பண்ணார். கலைஞர் பதினாறு சீட்டு கொடுத்து ராமதாஸை ஜெயலலிதா எடுத்து தள்ளி விட்டுட்டாரு.
ஆமா ஆமா
பத்தொன்பதுல என்ன சொன்னார்? காங்கிரஸ் கூட கூட்டணி போனாலும் போவோமே தவிர பாஜகவோட போக மாட்டேன்னு தானே சொன்னார்.
ஆமா.
பாரத் மாதாக்கு ஜெய், பாரத் மாதாக்கு ஜெயன்னு வந்தாங்கன்னு பாஜக கூட்டணி மைனஸ்ன்னு தானே பேசினாரு. அவரை இழுத்து போட தானே என்டிஏ விரும்புவாங்க.
ஆனா இது விசிகாவுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடி இல்லையா?
இல்லைம்மா என்ன
திருமாவளவனுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடி இல்லையா? அவருக்கு செய்தி சொல்றாங்களா? வெளியே போங்கன்னு சொல்றீங்களா? ஏன்னா பாமக இருக்கும் இடத்தில், பாஜக இருக்கும் இடத்தில் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சூளுரை விதைத்திருக்கிறார் திரு திருமாவளவன். அவரை நீங்க குறைச்சு மதிப்பிடுறீங்களா?
என்னங்க, ஜீரோ புள்ளி ஏழு சதவீத ஓட்டு எடுத்து வந்தவர், வடதமிழகத்தின் வெற்றி வீரர், ஹெவியாக கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு. இந்த செட்டப்பில் இல்லைன்னா உங்கள் பலம் ஜீரோ புள்ளி ஏழு தானே. முதலைக்கு தண்ணியில் பலங்கிற மாதிரி உங்கள் பலம் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல தானே பலமாக இருக்கிறீங்க. இதை தாண்டி நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்னாச்சு? பொருந்தா கூட்டணி ஆகிட்டீங்க. ரெண்டாயிரத்தி நாலில் என்னாச்சு? ரெண்டாயிரத்தி மக்கள் நல கூட்டணியில் என்ன நீங்கள்?
சரிங்க, ஏன் நீங்களே சொல்லியிருக்கிறீங்க இது ஒரு வெற்றி கூட்டணின்னு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெற்றி, இருபத்தி ஒண்ணுல வெற்றி, இருபத்தி நாலுல வெற்றி, கலைஞர் பாத்திராத வெற்றியை செஞ்சிருக்கிறாங்க. இந்த அலையன்ஸை பிரேக் பண்ண விரும்புவாரா திரு மு க ஸ்டாலின்? அதுவும் பிரேக்ல இருக்குது பிஎம்கே, எப்படி விரும்புவாங்க?
விரும்ப மாட்டார். திருமாவளவனை தான் என்டர்டெயின் பண்ணுவார்.
ஆ அப்புறம் ஏன் சொல்ல பிறந்த இந்த மூவ் எடுக்கணும்?
எல்லாம் பதறா ஸ்டாலின் தேமுதிகவை சேர்த்துருவாரு, ராமதாஸை சேர்த்துருவாரு, ஐம்பது பர்சன்ட் மேலே போயிடுவாருன்னு பதறா இல்ல, பதற விட்டுட்டார்ல.
ஆமா,
அவர் நாற்பத்தேழுல இருக்கிறார். கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ சீட்டுன்னு போஸ்ட்டுன்னு என்டிஏல இருந்த கட்சிகளும் அதிமுகல இருந்த கட்சிகளும் அவரை நோக்கி வாராருன்னு காட்டிட்டார்ல. அப்போ எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய சமர்த்தர்.
ஓகே, அப்படி அதான் பார்க்கணும். இதை
ஏ நான் உண்மையை தானேயா சொல்றேன். ஸ்டாலின் எவ்வளோ பெரிய சமர்த்தர், எவ்வளோ பெரிய கில்லாடி.
நான் கொடுக்கறது சீட் இல்லை, எம்எல்ஏ போஸ்ட், எம்பி போஸ்ட்
ஆ அப்போ தேமுதிக அவர் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டாரு, டாக்டரை ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டாரு. முடிவு திருமாவளவன் கூட தான் நிற்பார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் திருமாவளவன் தான் மதிப்பார்.
இல்ல. ஆனா அது அவர் நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு கேட்கிறேன் சீட்டுல. ஏன்னா அண்ணன் வன்னியரசு சொல்றாங்க ஐம்பது சீட்டு கொடுக்கணுங்க, காங்கிரஸை விட நாங்க தாங்க பெரிய கட்சிங்கிறாரு அவர் மாலை முரசு ஊடகத்துல.
ஏங்க ஏங்க ஜீரோ புள்ளி ஏழு சதவீதம் எடுத்த கட்சி தாங்க காங்கிரஸ். வந்து நாலு புள்ளி மூணு எடுத்தவங்க, அதுவும் ஃபேக்ட் தான் ரெண்டும். இதில்
ஐயா பெரிய கட்சி யாருங்க ஐயா? காங்கிரஸா விசிகாவா இனி தமிழ்நாட்டுல?
காங்கிரஸ் பத்து சீட்டு இடத்துல விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு சீட்டுக்கு அக்செப்ட் பண்ணி போன கட்சி.
ம்
பத்து சீட்டு காங்கிரஸ் இடத்துல விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு சீட்டு போன கட்சி. காங்கிரஸ் திமுக சேர்ந்தாலே நாற்பது பர்சன்ட் வந்துடும். அதுக்கு மேலே விசிகா விசிகா ஜீரோ புள்ளி ஏழு நான் அவங்க பண்ணலை, பண்ணிச்சு யதார்த்தத்தை சொல்லணுங்கிறதுக்காக தான்.
அண்டர் எஸ்டிமேட் பண்ணல
அதுக்கு மேலே மதிமுக ஜீரோ புள்ளி ஒம்பது, அதுக்கு மேலே ரெண்டு கம்யூனிஸ்டும் அரை அரை, அதுக்கு மேலே மனிதநேய மக்கள் கட்சி, அதுக்கு மேலே எங்கள் அண்ணன் ஈஸ்வர அண்ணன் வேல்முருகன், அடுத்து வேற இந்த முஸ்லீம் லீக்கு, மனிதநேய மக்கள் கட்சி, ஜவஹர்லா, கருணாசு அந்த ஓட்டுகளை வராதில்ல, ஜவஹர்லா, இவையெல்லாம் சேர்ந்து காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில் நாற்பத்தி ஏழு வந்திருக்காங்க.
அண்ணன் வேல்முருகன், ஆமா, கருணாஸ் இப்ப வேற ஜாயின் பண்ணியிருக்காரு. ஆமா ஆ ஆமா,
அதில் தேமுதிக வந்து சேரலாம், பல காரணம் காரணி காரணிகள் இருக்குது. டாக்டர் ராமதாஸும் வரலாம். ஸோ இந்த அடிப்படையில் ஸ்டாலின் வந்து அவரை நோக்கி போகுது. ஏன் காமராஜ் உயரத்தில் ஸ்டாலின் இருக்கார் நான் சொன்னேன், ஆதாரத்தோடு தான் சொல்கிறேன். யோ ஆதாரத்தோடு தான் ஏன் சொல்கிறேன். கட்சியை கைப்பற்றி காமராஜ் பசும்பொன் தேவர்லேருந்து, நாடிமுத்து பிள்ளையிலேருந்து, டிஎஸ்சி ஆதிமூல நாடார்லேருந்து, செங்க அண்ணாமலை உடையார்லேருந்து, மாணிக்க அம்பலத்திலேருந்து, ராஜாஜியிலேருந்து எல்லாரையும் அழுத்தம் கொடுத்து அரசியல் பண்ணி கட்சியை கைப்பற்றி காமராஜ் வந்து ஐம்பத்தேழில் நாற்பத்தஞ்சு சதவீதம், அறுபத்தி ரெண்டில் நாற்பத்தாறு சதவீதம்னு இருந்த பெரிய உயரத்தில் ஒரு கூட்டணி பலத்தோட ஸ்டாலின் வந்து அதே நாற்பத்தேழு சதவீதங்கிற ஒன்று கூட நாற்பத்தாறு தான் நாற்பத்தேழு சதவீதங்கிற உயரத்தில் இருக்கார். அப்போ காமராஜ் வந்து தெள்ள தெளிவாக நான் படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன்னு ரெண்டு பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு பெரிய உயரத்தில் வந்ததும், முதலமைச்சர் ராஜாஜி பத்து பர்சன்ட் ஓட்டில் தேசிய எண்ணம் கொண்ட ஓட்டை வச்சிருக்கிறார். ஏழு புள்ளி எட்டு சுதந்திரா, ஒன்று புள்ளி ஆறா சம்திங் ஃபார்வர்ட் பிளாக்கு ஒரு பத்து சதவீத வாக்கு கிட்ட உள்ள தேசிய கட்சி ஓட்டை வச்சிருக்காரும் போது அதை அட்ஜஸ்ட் பண்ண காமராஜ் நினைக்கல. ஸ்டாலின் அப்படி இல்லை, நாற்பத்தேழு இருக்கு, எதிரி சதறி போய் நிற்கிறான். ரவீந்திரன் துரைசாமின்னு ஒருத்தன் இந்த கதையெல்லாம் சொல்லி ஒன் டு ஒன்ல நானே ஸ்டாலினை ஒன் டு ஒன் உருவானா தோக்கடிப்பேன், எடப்பாடி என் பேச்சை கேட்டால் ஸ்டாலினை தோக்கடிச்சு காட்ட முடியும், சவுக்கு சங்கர் நோட்டிட்டு முடியும்னு ஒரு ஆணவமா ஆணவமா இல்லை ஒரு செல்ஃப் ரியலைசேஷனோட பேசிகிட்டு இருக்கிறான். அப்போ நம்ம காமராஜ் பண்ண தப்ப நாம பண்ணக்கூடாது, நம்மளும் கூட்டணியை பலப்படுத்திடுவோம், நம்ம தேமுதிக சேர்ப்போம். ரெண்டரை பர்சன்ட் ஓட்டு எடுத்த கட்சி நாற்பத்தி ஏழு ரெண்டரை நாற்பத்தொம்பது ஐம்பதாயிரம் டாக்டர் ராமதாஸ் நம்ம டைம்ஸ் படி வந்தால் சேர்த்துக்கலாம். அதில் சொல்கிறார் இல்லையா, திருமாவளவனோட கலந்து ஆலோசித்து தானே முடிவு செய்ய முடியும்னு சொல்கிறார், அந்த வார்த்தை சொல்கிறார் இல்லையா.
ஆமா, செல்வ வார்த்தை சொன்னார்.
ஸோ அப்போ ஸ்டாலின் வந்து புத்திசாலித்தனத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் தாண்டி நிற்கிறாருங்கிறதான் உண்மை.
இல்ல, கூட்டணியில் சில கட்சிகள் சேருவாங்க, சில கட்சிகள் ப்ளூரல்ல சொன்னார், சில கட்சிகள் சேருவாங்கன்னு ஸ்டாலின் சொல்றாருல்ல, அது நடக்க வாய்ப்பு இருக்கா இந்த அலைன்ஸ்ல இருபத்தாறுல?
ஸ்டாலின் டைம்ஸுக்கு சேர வாய்ப்பு இருக்கு, ஸ்டாலின் டைம்ஸுக்கு சேர வாய்ப்பு இருக்கு.
ஒரே கட்சி தான் தேமுதிக மட்டும்தான் இருக்கு, வேற யாருமே இல்லையே.
புதிய தமிழகத்தை கட்சி இல்லைங்கிறீங்களா? பதினொன்றுக்கு மேலே அவர் ஜெயிக்கல, பதினொன்றுக்கு மேலே அவர் எங்கேயும் ஜெயிக்கல.
தொடர்ச்சியா திமுக எதிர்த்து தான் பேசிக்கிட்டு இருக்காரு ஐயா கிருஷ்ணசாமி ஐயா, தொடர்ச்சியா எதிர்த்து தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
தேவேந்திரகுல வேளாளர் ஓட்டுக்குள்ள சீமான் கடுமையாக இன்ரோட் ஆகிறாரு.
ஆமா, தென்காசியில தே அங்கெல்லாம் திருச்செந்தூர்ல பயங்கரமான ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தாங்க.
ஜான் பாண்டியனே பயங்கரமாக இன்ரோட் ஆகிறாரு. அது வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. கிருஷ்ணசாமியை அதால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஜான் பாண்டியன் சீமான் வளரட்டுன்னு சீமானுக்கு ஆதரவான கருத்தை சொல்கிறாரு. கரிகால் பாண்டியன் ஆதரவாக சொல்கிறாரு. செந்தில் மல்லர் டீம் சீமானுக்கு ஆதரவாக இருக்காப்புல. அப்போ அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களே கிராமங்களே எங்களுக்கு மோடியும் சீமானும் ரெண்டு கண்கள், பாராளுமன்றம்னா மோடிக்கு போடுவோம், அசம்பிளினா சீமானுக்கு போடுவோம்னு ஒரு கருத்து சொல்கிறாரு. உளவுத்துறைக்கு தெரியும் அந்த சமூகத்தில் ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக பெரிய தலைவராக இருக்கிறது சீமான் தான்.
ம்
அப்போ கிருஷ்ணசாமிக்கு ஒரு ஒரு சீட்டு சங்கரங்கோயிலோ வாசு சங்கரன்கோவில் வெற்றி பெற்ற தொகுதி, இது வாசுதேவநல்லூர் ஒரு வாசுதேவநல்லூர் மதிமுக வெற்றி பெற்ற தொகுதி, இவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் ஏதோ ஒரு தொகுதி, அங்கே இதை ஒன்று உதயசூரியனில் கொடுத்துட்டா என்னன்னு ஸ்டாலினை நினைக்கலாமே.
வாசுதேவன் ம் ம்
இவர் ஸ்டாலின் கொடுத்தாருன்னா அது எம்எல்ஏ போஸ்ட் இல்லை, ராமசாமின்னு ஒருத்தர் நின்ன தொகுதி, ரெண்டு சீட்டு ஜெயலலிதா கொடுத்தான்.
ஸ்டாலின் கொடுத்த எம்எல்ஏ போஸ்ட் அது.
ஆமாம், போஸ்ட் இல்லை. அப்போ கிருஷ்ணசாமியா போக மாட்டார். விஜய் இருபது சீட்டு கொடுத்தாலும் ஸ்டாலின் ஒரு சீட்டு கொடுத்தா அது போஸ்ட் இல்லை.
எஸ். அதிமுக கூட்டணிக்குள்ள அதுக்கப்புறம் யாராவது வருவதற்கு வாய்ப்புகள் உண்டா? ஏன்னா பாமகக்குள்ள இருக்க அந்த பிளவு அப்படிங்கிறது முடிவுக்கு வருமா? அன்புமணிக்கும் ராமதாஸ் ஐயாவுக்கும் இடையிலான பிரச்சனை எப்போ தான் தீரும்னு நினைக்கிறீங்க?
அது நமக்கு தெரியல. நீரடித்து நீர் வெல்வதில்லைன்னு சொன்னோம். தாயும் பிள்ளையும் இருந்தால் வாயும் வயிறும் வேறதான்ங்கிற மாதிரி இப்போ ஆகிப்போச்சு. தாயும் பிள்ளையுமானாலும் வாயும் வயிறும் வேறங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
இல்லை, இது என்டிஏ கூட்டணிக்கு ஆபத்து தானே, இது பிரச்சனை தானேன்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக இந்திய கூட்டணி மைனஸ் தான். அதைத்தான் ராகுல் காந்தி மூலமாக செல்வ பெருந்தகை செய்கிறாரு. மாணிக் தாகூர் டார்க்கில் இருக்கிறார், மாணிக் தாகூர் இருட்டில் இருக்கார்.
ஓ,
ராகுல் காந்தி மூலமாக தான் செய்கிறார்.
மாணிக்கம் தாக்கூர் எம்பி, அவர் எப்படி நீங்க இருட்டில் இருக்கிறாங்க?
ம் சரி, வெளிச்சத்தில் இருக்குன்னு சொல்லி டெல்லி தலைமை ஒருத்தர் சொல்லி அறிக்கை விட வைங்க, அவர் வெளிச்சத்தில் இருக்கான்னு சொல்லிட்டு போகிறேன், அது அவரால் முடியாதுல்ல.
ம்
அதெல்லாம் கையை பொத்திட்டு விளையாடுற விளையாட்டுங்க. ஸோ இந்த இடத்துக்குள்ள ஸ்டாலின் கட்சிகள்னு கேட்டதில் பலரும் இருக்குது. அதை முடிவு பண்ண போகிறது ஸ்டாலின் தான்.
ஓகே. டிவிகே வந்து தொடர்ச்சி நிறைவா ஒரு கேள்வி. தமிழக வெற்றி கழகம் வந்து திமுக பாஜக கூட தான் இல்லைன்னு சொன்னதன் மூலமா இன்னும் ஒரு சின்ன விண்டோ ஓப்பன் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க. மேபி பிஜேபி இல்லாத அதிமுகவோ அல்லது மற்றவர்களை கூட அழைக்க வாய்ப்பு இருக்கு. விசிகா சிபிஎம் ஏதோ ஒரு நெருக்கடியில் இருந்தாங்கன்னு சில பேர் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சீமான் அவர்களை போலவே திரு விஜயரும் தனிச்சு தான் போட்டுடுவாங்களா, இல்லை யாராவது கூட்டணி வருமா?
சீமான் அவர்களை போலங்கிற வார்த்தையை சொல்லாதீங்க தம்பி. சீமான் இருநூற்று பத்து நாளும் தனிச்சுன்னு என்னைக்கோ சொல்லிட்டாரு. கொடநாடு கொலை வழக்க ஸ்டாலின் ஏன் இன்னும் கேட்கலன்னு சீமான் கேட்கிறாரு. சவுக்கு சங்கர், இதுல தான் சீமானுக்கு நாணயமும் நேர்மையும் உறுதித்தன்மையும் இருக்கு. சவுக்கு சங்கர் கொடநாடு கொலை கொலை குற்றவாளிகளை ஸ்டாலின் ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணலன்னு கேட்கிறாரு. அதிமுக ஊழல் அமைச்சர்களை ஏன் இன்னும் கைது பண்ணலன்னு கேட்கிறாரு. ஸோ இதை அடிச்சு நிற்கிறாருன்னா அவர் திமுகவும் அதிமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஒட்டுண்ணிகள் ஊதுகுழல்கள் தொங்கு சதைகள்னு தெளிவா உறுதியா நிற்கிறாரு.
விஜய் தானே திமுக அதிமுக வேணாம் தானே சொல்ற அப்படி விஜயும்.
தமிழ் கூறு நல்ல உலகத்திலே மக்களுக்கே சொல்லிடுறேன், சீமான் தனிச்சு போட்டிங்கிறத எவ்வளவு உறுதியா நிற்கிறாரு. விஜய் எவ்வளவுக்குள்ள கமலஹாசன் மாதிரி குழப்பு குழப்புன்னு குழப்புறாரு. இதைத்தான் நான் சொல்றேன். கமலஹாசன் கம்பாரிசன் சீமானை தூக்கி விட்ட மாதிரி விஜய் கம்பாரிசனும் சீமானை தூக்கி விடும். கிளியர் கட்டா கிளாரிட்டியோட நிற்கக்கூடிய லீடர் சீமான் இன்னும் குழப்பத்தில் பேரம்பாசி தனித்து விடப்பட்டு நிற்கக்கூடிய லீடர் விஜய்ங்கிறது மக்கள் மத்திக்குள்ளே போகும். அருள்ராஜ் இதுதான், ஆதவ் அர்ஜுனா இதுதான், மக்கள் ஏமாளிகள் கிடையாது, சீமான் உறுதியானவருங்கிறது மக்களுக்கு போய் சேரும். விஜய் குழப்பவாதி, எங்கேயோ எதிர்பார்த்துக்கிட்டு பலம் நிரூபிக்காமலே எவனாவது ஏமாந்துருவான்னு எதிர்பார்த்துக்கிட்டு யாரும் ஏமாறலன்னு வேற வழி இல்லாமல் கடைசியில் தனிச்சு நிற்க போகிறது அல்லது கோபேக் ஆகக்கூடிய ஒரு விஜய்ங்கிறது மக்களுக்கு தெரியும். ஸோ மக்கள் ஏமாளிகள் கிடையாது. எவன் உறுதியாக இரநூற்றி பத்து நாலுலையும் மூணு திராவிட கட்சிகளையும் ஏற்று நிற்கிறாங்கிறதும், எவன் கூட்டணியை ஏற்றுக்கிட்டு கடைவிரித்தேன் கொள்வார் இல்லைன்னு வேற வழி இல்லாமல் நிற்கிறாங்கிறது மக்களுக்கு தெரியும். இதுதான் சீமான் விஜய் அடித்து சொன்னார். தம்பி பலம் நிரூபிக்காத, உன் பின்னாடி எவனும் வரமாட்டான். விஜய் விஜயகாந்த் பின்னாடி மக்கள் நல கூட்டணி போனாலும் அவர் எட்டு சதவீதம் பத்து சதவீதம் அஞ்சு சதவீதம் பலம் நினைச்சு நிரூபிச்சவருங்கிறத தெளிவாக சொல்லியிருந்தார்.
வச்சிருந்தாரு.
சரி, விஜய்க்கு ஒரு லிவரேஜையும் சொல்லிடுவோமா?
ம்.
அன்புமணி விஜய் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுறதும் ஓபிஎஸ் விஜய் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுறதும் விஜய்க்கு பெரிய ப்ளஸ்.
ஓ,
அன்புமணி விஜய் டீல் முடிஞ்சதுன்னா அது அவங்கள தான் முடிக்கணும். ஒருவேளை
ஆனா ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு.
அரசியல் இதுலேயும் சாதனை படைக்க வாழ்த்துக்கள் அன்புமணி சொல்லிட்டாருன்னா இவர் ஒரு ஆப்ஷனை எடுத்துட்டார் தான் அர்த்தம். அதில் நம்ம நடந்த விஷயத்தில் ravindran duraisamy தப்பு பண்ண மாட்டான்.
உண்மை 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 உண்மை.
அப்போ அது நடந்துச்சுன்னா விஜய் அன்புமணி டீல் ஆயிட்டுன்னா சுத்தம் எடப்பாடி பழனிசாமி தொண்ணூறு தொகுதியில் சுத்தம்.
ஓ,
அன்புமணி இருந்தால் தான் ஃபைட் பண்ண முடியும்.
புரியுது.
அப்போ அன்புமணிக்கு இன்னைக்கு ஒரு காலை பத்திரிகையில் நாற்பது சீட்டும் ராஜ்யசபாவும் எடப்பாடி கொடுக்க போறான்னு சொல்கிறா போட்டிருக்கு. முப்பத்தஞ்சும் ராஜ்யசபாவும் கொடுத்தாதான் விஜயும் அன்புமணியும் சேர விடாமல் பண்ணி வட தமிழகத்தில் ஸ்டாலினுக்கு போட்டியாளராக எடப்பாடி பழனிசாமி நிற்க முடியும். நான் யாருக்குள்ள மெரிட்டையும் குறைச்செல்லாம் பேசக்கூடியவன் இல்லைங்க. விஜய அன்புமணி ஒரு ஆப்ஷனாக எடுத்ததுமே விஜய்க்கு இந்த முக்கியத்துவம் வந்துட்டு, விஜய ஓபிஎஸ் ஒரு ஆப்ஷனாக எடுத்ததுமே விஜய்க்கு முக்கியத்துவம் வந்துட்டு.
ஓகே.
ஆனால் அசான் டேட் சீமான் சொன்னதான் நிற்குது. தம்பி பலம் நிரூபிக்காத ஓ முன்னாடி ஒன்றும் வரமாட்டாங்கிறதான் அசான் டேட் நின்றுட்டு இருக்குது. நாளைக்கு வாய்ப்புள்ள கட்சிகளும் விஜயும் ஒத்த கருத்து வந்தா, அவங்களுக்குள்ள ஒரு புரிந்துணர்வு வந்தா ஒரு கூட்டணி வரலாம்.
பலவிதமான கருத்துக்களை ரொம்ப பொறுமையா, எளிமையா, ஆழமா மக்கள் மொழியில சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றி அருள்வர்மன்.
நன்றி. சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.